ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து குடமிளகா சாம்பார் பண்ணுறது பார்ப்போம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கடுகு சீரகம் கடுகு சீரகம் போட்டிருக்கேன். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் இந்த காய் தக்காளியும் குடமிளகா போட்டு வதக்கலாம். பாதி வதங்கிடுச்சு. அதில் புளித்தண்ணி ஊற்றலாம். மஞ்சப்பொடி, உப்பு, குழம்பு மிளகாய் பொடி வீட்டில் அரைச்சது. பக்கத்துலேயே வெந்நீர் வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நம்ம யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். நல்லா கொதித்ததும் வேக வச்ச துவரம்பருப்பு போட்டு இன்னொரு கொதி வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. குடமிளகாவோடு சேர்த்துடலாம். குடமிளகா சாம்பார் ரெடி. ரெடி ஆயிடுச்சு. குடமிளகா சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.